ஹலோ காய்ஸ், நம்ம ஆர்சிபியோட இந்த பிளேயிங் லெவன் மற்றும் ஆக்ஷனில் எப்படி பிளேயர்ஸ்லாம் எடுத்திருக்காங்க, எந்த மாதிரி ஒரு மூவ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆர்சிபி பக்காவான ஒரு பிளே பிளேயிங் லெவன் தாங்க ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே போன டைம் கப்பே அடிச்சிருக்காங்க. இந்த டைம் அதே மாதிரி ஒரு பிளேயிங் லெவன், அதை விட ஒரு பக்காவான ஒரு டெரிஃபிக்கான ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, ஆர்சிபியில் டிகே இருக்கிற வரைக்கும் சூப்பரான ஒரு மாஸ்டர் மைண்டு தாங்க இன்ஃபுல் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த ஆர்சிபி டீமாடா இது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஆமாங்க, ஒன் செகண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆக்ஷன்லேயே இவங்க சூப்பராக கலக்கினாங்க. அதை விட இந்த வருஷம் சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் டீம் சூப்பராகவே பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, ஆர்சிபியில் நல்லாவே பிளேயர்ஸை மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆர்சிபி பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெங்கடேஷ் ஐயரை செவன் க்ரோருக்கு எடுத்திருக்காங்க. இப்போ வெங்கடேஷ் ஐயரை எந்த பொசிஷனில் நீங்கள் ஆட வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஒன் டவுன்லேருந்து ஒன்லேருந்து த்ரீக்குள்ளே எந்த ஒரு பொசிஷனில் அவரை நீங்கள் இறக்கி விட்டாலும் கழட்டி கொடுத்துருவாருங்க கையில். அந்த மாதிரி ஒரு காட்டு பேட்ஸ்மேன் தான் நம்ம வெங்கடேஷ் ஐயர். அது லெஃப்ட் ஹேண்டர் கூட.
மீடியம் ஃபாஸ்ட் ஆப்ஷன் கூட உண்டு.
இப்போ நம்ம அவருக்கு தேவ்தத் படிக்கல் ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் நம்ம வெங்கய் ஐயரை எடுத்திருக்கோம். வெங்கடேஷ் ஐயருக்கு ஒரு பவுலிங் ஆப்ஷன் கூட எக்ஸ்ட்ரா இருக்குது. தேவ்தத் படிக்கலுக்கு அது கிடையாது, அவர் பேட்டிங் மட்டும் தான் பண்ணுவார். ஓகேங்களா? அதனால் மோ ஓரளவுக்கு வெங்கடேஷ் ஐயருக்கு இங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் டஃபிங்க. ஆர்சிபி பண்ணதுலேயே ஒன் ஆஃப் the best பைன்னு நான் சொல்லுவேன் ஜேக்கப் டஃபி. ரெண்டு க்ரோருக்கு சீல் பண்ணி ஸ்டீல் பை எடுத்திருக்காங்க. ஆனால் இவர் நான் நினச்சேன் ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி ஏழு எட்டு கோடி வரைக்கும் போவார்னு நினச்சேன். நிறைய டீம் பிட் பண்ணுவாங்க அப்படின்னு கூட நிறைய நினச்சேன். பட் ஜேக்கப் டஃபியை பேஸ் ப்ரைஸில் தூக்குனது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. Jacob Duffy number one T twenty bowler. இப்போ தான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்பர் ஒன் பொசிஷன்லாம் இருந்தார். ஒரு மேபி ஒரு டென் பாயிண்ட்ஸ் லெவன் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் கீழே இருக்கலாம். Okay fine. But Jacob Duffy ஒரு பொட்டென்ஷியல் உள்ள ஒரு பவுலருங்க. அவரோட ஸ்விங் பொசிஷனாக இருக்கட்டும், சூப்பராக யாருக்கு நெயில் பண்ணுறதா இருக்கட்டும், மீடியம் ஃபாஸ்ட்டு தான் இருந்தாலும் சூப்பரான ஒரு பவுலர், நிறைய விக்கெட் டேக்கிங் பவுலர், நல்ல ஒரு ஹேசில்வுட்டுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆவாரா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக சூட் ஆகக்கூடிய ஒரு பிளேயர்னு நீங்கள் நான் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஜேக்கப் டஃபியை கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஹேசில்வுட்டுக்கு பக்காவாக சூட் ஆவார், ஹேசில்வுட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் இருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம சஷ்டிவ் தேஷ்வால், இவர் டொமஸ்டிக்கில் சூப்பராக கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தாங்க. ஒரு தேர்ட்டீன் லேக்ஸில் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். mangesh yadav, இவரை நிறைய டீம் பிக் பண்ணாங்க. ஆனால் மங்கேஷ் யாதவுக்கு நீங்கள் யாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்திருக்கீங்க, பெஞ்ச் தான் எல்லோரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இவர் வந்து ஏஸ் தயாளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட். ஏஸ் தயால் ஒரு கேஸ் விஷயமா இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பாக தேவை இல்லையா? அவர் சப்போஸ் ஆடலாம், ஆடாமலும் போகலாம். அது என்னென்னு இன்னொரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் தெரிஞ்சிடும். அவர் எதுக்கு அந்த சந்தேகத்தை அடிப்படையில் நம்ம மேட்ச்சில் பிளேயிங் லெவன்லாம் செட் பண்ணாமல் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவங்க மங்கேஷ் யாதவுக்கு போயிருக்காங்க ஆர்சிபி அப்படின்னு சொல்லி ஆகணும். மங்கேஷ் யாதவ் சூப்பராக யார்க்கர் நெயில் பண்ணக்கூடிய ஒரு பிளேயருங்க. அவர்கிட்ட ஒரு கடைசி ஒரு ப ரெண்டு ஓவர் கொடுத்தீங்கன்னா போதும், அந்த பன்னெண்டு பாலில் பத்து பால் யார்க்கர் நெயில் பண்ணக்கூடிய ஒரு திறமை நம்ம மங்கேஷ் யாதவுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஒரு பொட்டென்ஷியல் உள்ள சூப்பரான ஒரு bowler, Indian left arm pace. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஜோர்டன் காக்ஸ், இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு ஜேக்கப் பெத்தல் நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு ஸ்டார் பாய், வளர்ந்து வரும் ஒரு இளம் வீரர், நம்ம ஓப்பனிங்கில் கலக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிளேயர், டொமஸ்டிக்லாம் சூப்பராக அண்டர் நைன்டீன்லாம் கலக்கிட்டு இருந்த ஜோர்டன் காக்ஸ் சூப்பரான ஒரு பிளேயருங்க. அவர் ஆர்சிபி பை பண்ணியிருக்காங்கனாலே நீங்கள் நினைக்க வேண்டாமா? இப்போல்லாம் ஆர்சிபி பைலாம் வேறு மாதிரி போயிட்டுருக்குங்க. Jordan Cox move seventy five லாக்ஸ்க்கு தூக்கியிருக்காங்க ஜோர்டன் காக்ஸை. விக்கி ஓஸ்ட்வெல் நல்ல ஒரு பிளேயர், சூப்பரான பிளேயர், ஆல்ரவுண்டர், நல்லா பிளேயர். ஏன்னா எல்லாருமே வந்து பெஞ்சில் தான் இருப்பாங்க ஓரளவுக்கு. மல்கோட்ரே தேர்ட்டீன் லேக்ஸ்க்கு தூக்கியிருக்காங்க. அண்ட் சோஹான் தேர்ட்டீன் லேக்ஸ்க்கு தூக்கியிருக்காங்க. அவ்வளோதாங்க நம்ம ஆர்சிபி ஆக்ஷனில் பை பண்ண பிளேயர்ஸ் லிஸ்ட்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஆர்சிபியோட பிளேயிங் லெவன் ஒன்ஸ் அகைன் நம்ம பார்த்துடலாமா? ஓப்பனிங்லாம் நம்ம சால்ட்டு விராட் கோலி ஓப்பனிங் பண்ணுவாங்க. ஒன் டவுனில் நம்ம படிக்கல் பதில் வெங்கடேஷ் ஐயர் வருவாருங்க. தேர்ட் பொசிஷனில் நம்ம ரஜத் பட்டிதார், ஃபோர்த்தில் டிம் டேவிட், ஃபிஃப்த்தில் Jitesh Sharma and Romario Shepherd and Krunal Pandya and Bhuvi, Yash Dayal, Hazlewood, Suyash Sharma and இன்ஃபேக்டா. ஓகேங்களா? இதில் சப்போஸ் ஒரு ஒன் ஆர் டூ மேட்சஸ் எப்படி வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போது ஓவர்சீஸ் ஃபோர் பிளேயர் தாங்க. சால்ட் ஒன்று, ரொமாரியோ ஷெப்பர்ட் ஒன்று, டிம் டேவிட் ஒன்று, ஹேசில்வுட் ஒன்று. இதில் யாராவது ஒரு பே ஒரு பேட்ஸ்மேனை உட்கார வச்சுட்டு ஒரு ஜேக்கப் டஃபியை உள்ளே கொண்டு வரலாம், ஒரு பொட்டென்ஷியல் உள்ள ஒரு பவுலரை கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கரெக்டான ஒரு விஷயந்தான். அதுக்கு நீங்கள் ரொமாரியோ ஷெப்பர்ட் ஒரு ஒன் ஆர் டூ மேட்சஸ் இப்போ ஒரு பேட்டிங் பிச் பவுலிங் பிச்சுன்னு வேரியன் வேரியேஷனாக இருக்கும்போது நீங்கள் ஒரு பவுலிங் பிச்சுக்கு ஒரு ஜேக்கப் டஃபியை கொண்டு வரலாம், ரொமாரியோ ஷெப்பர்டை ட்ராப் பண்ணிவிட்டு. ஒரு பேட்டிங் பிச்சுக்கு நீங்கள் வந்து ஒரு ஜேக்கப் டஃபியை டப் ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரொமாரியோ ஷெப்பர்டை உள்ளே கொண்டு வரலாம். ஒரு ஏஷ்டையாலுக்கே நல்லா வரலையா அந்த சீசன், ஒரு ரெண்டு மேட்சாக அவர் சரியாக போகலையா அப்படின்னா ஒரு மங்கேஷ் யாதவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஷூர், அவர் சூப்பரான ஒரு பவுலர், ஒரு பொட்டென்ஷியல் உள்ள ஒரு பவுலர். ஆர்சிபி அஞ்சு கோடி வரைக்கும் ஒரு பிளேயர்ஸ்க்கு போகிறாங்க. வெங்கடேஷ் ஐயருக்கு அடுத்தபட்சமாக அதிகமாக விலைக்கு போன ஒரு பிளேயர் ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா நம்ம மங்கேஷ் யாதவை சொல்லலாம். ஓகேங்களா? ஃபைவ் பாயிண்ட் டூ க்ரோர் வரைக்கும் போயிருக்காங்கன்னா ஒரு பொட்டென்ஷியல் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்க. சூப்பரான ஒரு பிளேயருங்க. ஆர்சிபிக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக பிளேயிங் ப்ளே ஃபோரில் ப்ளே ஆஃப் போகிறதுக்கு கண்டிப்பான ஒரு வாய்ப்பு இருக்குது. என் ஃபைனல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கப் அடிப்பாங்கங்கிறத நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனால் ஃபைனல் போகிறதுக்கான ஸ்குவாடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இது ஃபைனல் ஸ்குவாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சைடு ஒரு டீம், சூப்பரான ஒரு கடப்பாறை டீம் உருவாகிட்டு இருக்கு. அவங்க காலங்காலமாக கடப்பாறை டீம் தான் நம்ம மும்பை இந்தியன்ஸ். சூப்பரான ஒரு டீமை செட் பண்ணிவிட்டு அவங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க எப்படா மேட்ச்ன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு டீமு தாங்க இப்போதைக்கு நல்லா பர்ஃபெக்டான ஒரு கடப்பாறை லைனப்பாக தெரியுது. மற்ற எந்த ஒரு டீமும் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியலை. க கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் பிளேயிங் லெவன், ஆர்சிபியோட பிளேயிங் லெவனை பற்றி சொல்கிறேன். யாரோட பிளேயிங் லெவன் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நான் கமெண்ட் பண்ணுறேன். Okay, tata bye, see you guys. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்செப்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்களோட விடைபெறுவது டாட்டா பை, சி யூ.